ராஜேந்திர சோழனுக்கு தெலுங்கு குல சூளாமணி அப்படிங்கிற பட்டம் எங்க இருக்கு? எந்த கல்வெட்டுல இருக்கு? எந்த செப்பேட்டுல இருக்கு? எடுத்து காட்ட முடியுமா உங்களால? நீங்க எல்லாம் தினமும் மூணு வேளையும் சாப்பாடு தான் சாப்பிடுறீங்க அப்படின்னா, நீங்க திங்கிறது சோறு தான் அப்படின்னா, அந்த சோத்துல உண்மையாகவே உப்பு போட்டு தான் திங்குறீங்க அப்படின்னா, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மானம், ரோசம், சூடு, சொரணை இதெல்லாம் இருக்கிறது உண்மையா இருந்தா நீங்க அந்த சான்றை காட்டணும். காட்ட முடியுமா உங்களால? முதல்ல அப்படி ஒரு சான்று இருக்கா?
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். திருட்டு பல வகைப்படும். பொண்ணை திருடுவாங்க, பொருளை திருடுவாங்க, பணத்தை திருடுவாங்க, அடுத்தவனோட சொத்தை கூட திருடுவாங்க. ஏன் இப்ப சமீபத்துல திமுக காரங்க மக்களோட கிட்னியை திருடுறத கூட பார்த்திருப்பீங்க. ஆனா இது எல்லாத்தையும் விட கேவலமான திருட்டு என்ன தெரியுமா? அடுத்தவனோட அறிவை திருடுறது, இன்னொருத்தனோட அடையாளத்தையும் வரலாற்றையும் புகழையும் திருடுறது. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு செயல். விபச்சாரத்தை விட மோசமான ஒரு தொழில். அப்படிப்பட்ட தொழிலை கூட தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஆதிக்க எண்ணம் கொண்ட தெலுங்கர்கள், என்னுடைய சொற்களை தெளிவா கவனிக்கணும், ஆதிக்க எண்ணம் கொண்ட தெலுங்கர்கள், எல்லா தெலுங்கு மக்களையும் நான் சொல்லல, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஆதிக்க எண்ணம் கொண்ட தெலுங்கர்கள் இப்படிப்பட்ட விபச்சாரத்தை விட கேவலமான ஒரு திருட்டு வேலையை சமீப காலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுலயும் குறிப்பா அம்மையார் usharani, அவங்கள பத்தி பேச வேணாம் அப்படின்னு தான் பாக்குறேன். ஆனா தினம் தினம் அவங்க செய்யற செயல் இருக்கு தெரியுமா, அது ஒண்ணு ஒண்ணும் தமிழர்களோட தன்மானத்தை சீண்டி பாக்குற மாதிரியும் சுரண்டி பாக்குற மாதிரியும் இருக்கு. ஆக ஒரு மானமுள்ள தமிழனாக அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால அமைதியா கடந்து போக முடியல. அதனால தான் உடனுக்கு உடனே அந்த அம்மாவுக்கு நான் பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்ப என்ன செஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இவ்வளவு நாட்களாக தமிழ் மொழியை பத்தி இழிவா பேசினாங்க, தமிழர்களை பத்தி இழிவா பேசினாங்க. இன்னைக்கு ஒரு படி மேல போய் தமிழர்களோட வரலாற்றையே திருட ஆரம்பிச்சுட்டாங்க. இது மிகப்பெரிய ஆபத்து. இதை இப்படியே விட்டால் அது ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் அதனுடைய உரிமைக்கும் உரிமை போராட்டத்திற்கும் பேராபத்தாக வந்து முடியும். என்ன தெரியுமா செஞ்சு வச்சிருக்கிறாங்க? இன்னைக்கு ராஜ ராஜ சோழனின் மகன் கடல் பல கடந்து படை பல நடத்தி கங்கையும் கடாரமும் ஈழம் முழுவதும் வெற்றி கொண்டு தெற்காசியா முழுவதும் கட்டி ஆண்ட மாபெரும் சோழ பேரரசன் பச்சை தமிழன் ராஜேந்திர சோழனை தெலுங்கன் அப்படின்னு சொல்லி பதாகை பேனர் வச்சிருக்கிறாங்க. அந்த பேனர்ல என்ன தெரியுமா போட்டு இருக்கிறாங்க? தெலுங்கு குல சூளாமணி ராஜேந்திர சோழனோட பட்டமா.
தெலுங்கு குல சூளாமணி ராஜேந்திர சோழரின் பிறந்த நாள் விழா, இந்திய கப்பற்படையின் ஆயிரமாவது ஆண்டு விழா, கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் திறப்பு விழா நினைவு நாள். எதுக்கு எந்த சொல்ல பயன்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படை தமிழ் அறிவு கூட இல்ல. நினைவு நாளாம். என்ன அங்க ஏதாச்சும் இறுதி அஞ்சலி நடக்குதா? நினைவு நாள். சரி, மேல கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் திறப்பு விழா நினைவு நாள் விழாவுக்கு வருகை தரும் பிரதமர், முதல்வர், அமைச்சர் சேகர் பாபு, பொதுமக்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறோம். அது என்னது? அது மத்தவங்களை எல்லாம் அவங்களோட பதவியை மட்டும் சொல்லி வரவேற்கிறீங்க, சேகர் பாபுவுக்கு மட்டும் அவருடைய பேரை குறிப்பிட்டு வரவேற்பு தெரிவிக்கிறீங்க. ஏன்னா அவர் வந்து ஸ்பெஷலான ஆள். அவர் முழுக்க முழுக்க தெலுங்கர்களுக்காக மட்டும்தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால அவருக்கு மட்டும் ஸ்பெஷல் கவனிப்பு போல. மேல ராஜேந்திர சோழன் அருங்காட்சியகம் அமைக்க உத்தரவிட்ட முதல்வருக்கு நன்றி நன்றி. தெற்காசிய கடல் முழுவதையும் வெற்றி கொண்ட வீர திருமகன் தெலுங்கன் ராஜேந்திர சோழனின் ஆற்றல் கண்டு தெலுங்கரான நாம் பெருமிதம் கொள்வோம். தெலுங்கர் முன்னேற்ற கழகம். இது எப்படி இருக்கு பாருங்க. ராஜேந்திர சோழன் தெலுங்கு குல சூளாமணியாம். அவர் வந்து தெலுங்கராம். இதை எப்படி பார்க்கலாம்? நீங்களே சொல்லுங்க, இது நியாயமா? ம் புள்ள பிடிக்கிறவன் இருப்பான் தெரியுமா? ஒருத்தனோட குழந்தைய திருடி அதை இன்னொருத்தனுக்கு வித்து அதுல வர வருமானத்தை வச்சு சோறு தின்னுவான்ல, அது மாதிரி இந்த கூட்டமும் தமிழர்களோட வரலாற்றை திருடி பொழைக்கிற கூட்டமா இருக்கு. யாரு? இந்த usharaniயும் அவங்க கூட இருக்கிற இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகமும். சரி, ஓகே. இப்ப உங்களுடைய அனுமதியோட நான் கொஞ்சம் கடுமையா பேசிக்கிறேன். உறவுகள் தயவு செஞ்சு என்ன தப்பா எடுத்துக்காதீங்க, சரியா? இந்த ஈன பிறவிகளான இழி ஜென்மங்களான usharaniயும் அவங்க கூட இருக்கிற ஆதிக்க எண்ணம் கொண்ட தெலுங்கர்களும் இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகமும் ஒரு சவாலை ஏற்றுக்கொள்ள தயாரா? நான் வந்து நேரடி சவால் விடுறேன். ராஜேந்திர சோழனுக்கு தெலுங்கு குல சூளாமணி அப்படிங்கிற பட்டம் எங்க இருக்கு? எந்த கல்வெட்டுல இருக்கு? எந்த செப்பேட்டுல இருக்கு? எடுத்து காட்ட முடியுமா உங்களால? நீங்க எல்லாம் தினமும் மூணு வேளையும் சாப்பாடு தான் சாப்பிடுறீங்க அப்படின்னா, நீங்க திங்கிறது சோறு தான் அப்படின்னா, அந்த சோத்துல உண்மையாகவே உப்பு போட்டு தான் திங்குறீங்க அப்படின்னா, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மானம், ரோசம், சூடு, சொரணை இதெல்லாம் இருக்கிறது உண்மையா இருந்தா நீங்க அந்த சான்றை காட்டணும். காட்ட முடியுமா உங்களால? முதல்ல அப்படி ஒரு சான்று இருக்கா? ஆ? என்ன திருட்டு வேலை இது? என்ன கேவலமான ஒரு செயல் இது? சரி, ஓகே. இப்ப நான் வந்து சில சான்றுகளை காட்டுறேன். அதுல எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ராஜேந்திர சோழனுக்கு தெலுங்கு குல சூளாமணி அப்படிங்கிற பட்டம் வருதான்னு பார்க்கலாமா? முதல்ல மிகப்பெரிய வரலாற்று ஆய்வாளர் ஐயா மா ராஜசேகர தங்கமணி எழுதிய முதலாம் ராஜேந்திர சோழன் அப்படிங்கிற புத்தகத்துல ராஜேந்திர சோழனுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பட்ட பெயர்கள் பட்டியலிடப்பட்டிருக்கு. அதை அப்படியே படிச்சு காட்டுறேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க.
பக்கம் நூத்தி எண்பத்தி மூணு. ராஜேந்திரனின் சிறப்பு பெயர்கள். ராஜேந்திரன் பூண்டிருந்த சிறப்பு பெயர்களுள் கங்கை கொண்ட சோழன், கடாரம் கொண்டான், பூர்வ தேசமும் கங்கையும் கடாரமும் கொண்ட ஐயன். எவ்வளவு அழகான பேரு பாருங்க. பூர்வ தேசமும் கங்கையும் கடாரமும் கொண்ட ஐயன். ஐயன், ஐயன்னா தலைவன், மூத்தோன் அப்படின்னு பொருள். அடுத்தது உத்தம சோழன், விக்ரம சோழன், அதிசய சோழன், பண்டித சோழன், சய சிம்ம சரபன். அதாவது இதை வந்து ஜெயசிம்ம சரபன் அப்படின்னு படிக்கணும். மலைநாடு கொண்டான், சோழேந்திர சிம்மன், முடிகொண்ட சோழன், வீர ராஜேந்திரன் முதலிய குறிப்பிடத்தக்க பட்டப்பெயர்கள் ராஜேந்திர சோழனுக்கு உள்ளது. இப்ப மொத்தமா நானு பனிரெண்டு பட்டப்பெயர்களை படிச்சு காட்டியிருக்கிறேன். இதுல ஏதாச்சும் ஒரு இடத்துல தெலுங்கு குல சூளாமணி அப்படிங்கிற பட்டப்பெயர் வந்துச்சா? அடுத்ததாக மூத்த தொல்லியல் ஆய்வாளர், அறிஞர், வரலாற்று ஆசிரியர் ஐயா குடவாயில் பாலசுப்ரமணியன் எழுதிய ராஜேந்திர சோழன் வெற்றிகள் தலைநகரம் திருக்கோவில் அப்படிங்கிற புத்தகத்திலையும் ராஜேந்திர சோழனோட சிறப்பு பட்டப்பெயர்கள் பட்டியலிடப்பட்டிருக்கு. அதையும் படிச்சு காட்டுறேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க. பக்கம் இருநூத்தி மூணு. ராஜேந்திர சோழனின் குடும்பம், சூடிய பட்டங்கள், அவன் சாதனைக்கு காரணமாக விளங்கியவர்கள். ராஜேந்திர சோழனின் சிறப்பு பெயர்கள்: உத்தம சோழன், சோழேந்திர சிம்மன், விக்ரம சோழன், முடிகொண்ட சோழன், பண்டித சோழன், கடாரம் கொண்ட சோழன், கங்கை கொண்ட சோழன், வீர ராஜேந்திரன், பூர்வ தேசமும் கங்கையும் கடாரமும் கொண்ட ஐயன், அதிசய சோழன், ஜெயசிம்ம சரபன், மலைநாடு கொண்டான், மண்ணை கொண்ட சோழன். இது வந்து மானிய கேடம் அப்படிங்கிற ஒரு நாட்டை குறிக்கக்கூடிய சொல். மானிய கேடம் என்ற நாட்டை ராஜேந்திர சோழன் வெற்றி பெற்றதனால் அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் தான் இந்த மண்ணை கொண்ட சோழன் அப்படிங்கிற பட்டம். அடுத்தது மகிபால குலகாலன். இந்த மகிபாலன் என்பவர் வங்கதேசத்தை ஆட்சி செய்த ஒரு அரசர். அவரை வெற்றி பெற்றதால் ராஜேந்திர சோழனுக்கு மகிபால குலகாலன், அதாவது இந்த மகிபாலனோட வம்சத்திற்கே யமன் போன்றவன் அப்படிங்கிறது இந்த பட்டப்பெயரோட பொருள். அடுத்தது வீர சோழன், ராஜ ராஜேந்திரன், மதுராந்தகன், ரெட்டபாடி கொண்ட சோழன், நிருப திவாகரன், பார்த்திவேந்திரன், மனுகுல சோழன், ராஜ வித்யாதரன், உதார விடங்கன், தான வினோதன், பராக்கிரம சோழன், சிவ சரண சேகரன். இந்த பட்டம் வந்து ராஜேந்திர சோழன் சிவ தீட்சை பெற்ற போது அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் சிவ சரண சேகரன். இதே மாதிரி ராஜராஜ சோழனுக்கும் சிவபாத சேகரன் அப்படிங்கிற ஒரு பட்டம் இருக்கு. அதாவது சிவனின் பாதத்தை தன் தலைமேல் தாங்கியவன் என்பது அந்த பட்ட பெயரோட பொருள். மொத்தமா இந்த புத்தகத்துல இருந்து இருபத்தி ஆறு சிறப்பு பட்ட பெயர்களை நான் படிச்சு காட்டியிருக்கிறேன். இதுல எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தெலுங்கு குல சூளாமணி அப்படிங்கிற பட்டம் வந்துச்சா? தெலுங்கர் அப்படிங்கிற சொல்லாச்சும் கேட்டீங்களா? அப்புறம் எந்த தைரியத்துல இப்படி ஒரு பேனரை அடிச்சு வச்சிருக்கிறீங்க? இதெல்லாம் ஆணவம் தானே. நம்மளை யாரா கேட்க போறாங்க அப்படிங்கிற திமிர்ல தெனாவட்டுல தமிழர்களோட வரலாற்றை ரொம்ப துணிச்சலா திருட வந்துட்டீங்க அப்படிதானே? நீங்க ராஜேந்திர சோழனை விடுங்க, அவரோட அப்பா the great Rajaraja Cholan இருக்கிறாரு தெரியுமா? அவருக்கு மொத்தம் நாற்பத்தி ரெண்டு சிறப்பு பட்ட பெயர்கள் இருக்கு. அந்த பட்ட பெயர்லயாச்சும் தெலுங்கு குல சூளாமணி என்ற பட்டம் இருக்கா? அதையும் படிச்சு பார்க்கலாமா? ஐயா காத்த திருநாவுக்கரசு முதலாம் ராஜராஜ சோழன் என்ற தலைப்பில் ராஜராஜனோட வாழ்க்கை வரலாற்றை புத்தகமா எழுதி இருக்கிறார். இந்த புத்தகத்துல பக்கம் எழுபத்தி நாலுல இருந்து எழுபத்தி அஞ்சு வரைக்கும் ராஜராஜ சோழனோட சிறப்பு பட்ட பெயர்கள் பட்டியலிடப்பட்டிருக்கு. அதை அப்படியே படிக்கிறேன். அவருடைய இயற்பெயர், உண்மையான பெயர் என்னன்னா அருண்மொழித்தேவன். அவர் ஆட்சி அதிகாரத்தில் ஏறிய போது அவருக்கு வழங்கிய சிறப்பு பட்டம் தான் ராஜராஜ சோழன். அதன் பிறகு சிதம்பரத்தில் இருந்த மூவர் பாடிய தேவாரத்தை ஆரிய பிராமணர்களான தில்லை தீட்சிதர்களிடம் இருந்து மீட்டதால் அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் தான் திருமுறை கண்ட சோழன். அடுத்தது அபய குலசேகரன், அரிதுர்க கலங்கன், அழகிய சோழன், ரொம்ப அழகா இருப்பார் போல, ரணமுக பீமன், ரவிகுல மாணிக்கம், ரவி வம்ச சிகாமணி, ராச சர்வ வஞ்சன், ராசாசிரயன், ராச கண்டியன், ராச மார்த்தாண்டன், ராச வித்யாதரன், ராஜேந்திர சிம்மன், ராச வினோதன், உத்தம சோழன், கேரளாந்தகன், சத்ரு புஜங்கன், சண்ட பராக்கிரமன், சிங்களாந்தகன். சிங்களாந்தகன் அப்படின்னா என்னன்னு தெரியும்ல? சிங்கள குலத்தின் எதிரி அப்படின்னு பொருள். அடுத்தது சிவபாத சேகரன், இது அவர் சிவ தீட்சை பெற்ற போது அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம். சோழ மார்த்தாண்டன், சோழ குல சுந்தரன், சோழேந்திர சிம்மன், தெலுங்கு குல காலன், நிகரிலி சோழன், நித்திய வினோதன், பண்டித சோழன், பாண்டிய குலாசனி, பெரிய பெருமாள், மும்முடி சோழன், மூர்த்தி விக்ரம பரணன், உய்ய கொண்டான், கீர்த்தி பராக்கிரமன், ஜனநாதன், சயங்கொண்ட சோழன், சத்திரிய சிகாமணி. இது எல்லாமே ராஜராஜ சோழனோட சிறப்பு பட்ட பெயர்கள். இதுல தெலுங்கு குல காலன் அப்படின்னு ஒரு பட்டம் வந்துச்சுல்ல, அதுக்கு என்ன பொருள்? தெலுங்கு குலத்திற்கு யமன் போன்றவன் அப்படின்னு பொருள். காலன் அப்படின்னா யமன். தெலுங்கு குலத்திற்கே யமன் போன்ற ஒருவனை தெலுங்கன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ம்? இப்ப இதுக்கு நான் சொல்ற பொருளை விடுங்க. வரலாற்று ஆய்வாளர் ஐயா காத்தா திருநாவுக்கரசு இந்த பட்ட பெயருக்கு என்ன விளக்கம் கொடுத்திருக்கிறாருன்னு பார்க்கலாமா? சிங்கள அரசனை வென்றமையால் சிங்களாந்தகன் என்னும் பெயரும், தெலுங்கு நாட்டை ஆண்ட அரசரை வென்றமையால் தெலுங்கு குல காலன் என்னும் பெயரும் அவனுக்கு வழங்கின. இதுல ஏதாச்சும் லாஜிக் இருக்கா? நீங்களே யோசிச்சு பாருங்க. ராஜராஜ சோழன் ஒரு தெலுங்கு அரசர் மேல படையெடுத்து அவரை வெற்றி பெற்ற பிறகு ஒட்டுமொத்த தெலுங்கு இனத்திற்கும் யமன் போன்றவன் அப்படிங்கிற பட்டத்தை எப்படி போட்டுக்க முடியும்? ஒரு தெலுங்கரா இருந்துகிட்டு ஒட்டுமொத்த தெலுங்கு இனத்திற்கும் யமன் போன்றவன் என்ற பட்டத்தை எப்படி சூடிக்கொள்வார்? ஏதாச்சும் பொருத்தம் இருக்கா? தர்க்க நியாயம் இருக்கா? முதல்ல ஒரு தெலுங்கரா இருந்துகிட்டு எதுக்காக இன்னொரு தெலுங்கு அரசர் மேல படையெடுத்து போகணும்? அதை கூட விடுங்க, இங்கேயே கூட மூவேந்தர்களான சேர சோழ பாண்டியர்கள் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சண்டை போட்டு இருக்கிறாங்க, மிகப்பெரிய போர்களை எல்லாம் நடத்தி இருக்கிறாங்க. இதுல ஒரு முறை சேரன் ஜெயிச்சிருக்கிறான், ஒரு முறை பாண்டியன் ஜெயிச்சிருக்கிறான், ஒரு முறை சோழன் ஜெயிச்சிருக்கிறான். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அரசர்கள் இன்னொரு அரசர்களை வெற்றி பெற்ற போது அதுக்கு ஏத்த மாதிரி பட்ட பெயர்களை சூடிக்கொள்வார்கள். இப்ப ராஜராஜ சோழனுக்கு கேரளாந்தகன் அப்படின்னு ஒரு பட்ட பெயர் இருக்கு. சேர மன்னர்களை போரில் வெற்றி பெற்றதால் அவருக்கு இந்த பட்ட பெயரை கொடுத்தாங்க. அதே மாதிரி பாண்டிய குல சனி அப்படிங்கிற ஒரு பட்ட பெயரும் இருக்கு. பாண்டிய அரசர்களை போரில் வெற்றி பெற்றதால் அவருக்கு இந்த பட்ட பெயர் வழங்கப்பட்டது. இதே மாதிரி சோழர்களை வீழ்த்திய போது அதற்கு ஏத்த மாதிரி பாண்டியர்களுக்கும் பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு, சேரர்களுக்கும் அப்படி ஒரு பட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இவங்க மூணு பேருக்கும் கொடுக்கப்பட்ட எந்த ஒரு பட்ட பெயர்லையும் ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் யமன் போன்றவன் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களும் தமிழ் அரசர்கள் தான். இந்த லாஜிக் படி பார்த்தா இப்ப usharani என்ன சொல்றாங்க? ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் தெலுங்கர்கள் அப்படிங்கிறாங்க. ஒரு தெலுங்கரா இருந்துகிட்டு இன்னொரு தெலுங்கு அரசரை போரில் வெற்றி பெற்ற பிறகு ஒட்டுமொத்த தெலுங்கு இனத்திற்கும் யமன் போன்றவன் என்று எப்படி பட்ட பெயர் சூட்டிக்கொள்ள முடியும் சொல்லுங்க? அதனால தான் கேட்டேன், இதுல ஏதாச்சும் லாஜிக் இருக்கா? கொஞ்சமாச்சும் வரலாற்று அறிவு இருக்கிறவன் பேசுற பேச்சா இதெல்லாம்? இதையெல்லாம் கூட ஒதுக்கி வச்சிருங்க. ராஜராஜ சோழனுக்கு இன்னொரு மிக சிறப்பான பட்டப்பெயர் இருக்கு. அது என்ன தெரியுமா? தண்டமிழ் நாடன், தூய தமிழ் பேசக்கூடிய நிலத்தின் தலைவன். எப்பேற்பட்ட பட்டப்பேர் பாருங்க எங்க பெரும்பாட்டன் ராஜராஜ சோழனுக்கு. இதற்கான சான்று எங்க இருக்கு அப்படின்னா எபிகிராபிக்கா இந்தியா கல்வெட்டு எண் எட்நூத்தி அறுபத்தி மூணுல இந்த பட்டப்பெயர் தெளிவா குறிப்பிடப்பட்டு இருக்கு. இந்த கல்வெட்டை யாரு வச்சது அப்படின்னா முதலாம் ராஜராஜ சோழனின் ஆட்சி காலத்தில் அரசு அதிகாரியாக இருந்த மூவேந்த கம்பன் வேளான். அவரை வந்து கம்பன் மூவேந்த வேளான் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வச்ச கல்வெட்டுல தான் இந்த சிறப்பு பட்டப்பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கம்பன் மூவேந்த வேளான் என்பவர் வீரட்டானேஸ்வரர் அப்படிங்கிற கோவிலுக்கு தானம் கொடுத்திருக்கிறார். அந்த தானத்தை தெரிவிக்கும் கல்வெட்டு வரிகள்ல என்ன தெரியுமா போட்டு இருக்கிறாங்க? அப்படியே படிக்கும் போது சிலிர்க்குது. வெற்றியுள் வெற்றி இருந்து அருளிய வேந்தன் போற்றி இருந்த தண்டமிழ் நாடன் சண்ட பராக்கிரமன் இரண்டிர கண்டன் செம்பியர் பெருமான் செந்திரு மடந்தை மண் ஸ்ரீ ராஜ ராஜ சோழன் இந்திர சமானன். சொல்லும் போது எவ்வளவு கர்வமா இருக்கு பாருங்க. தண்டமிழ் நாடன் இந்திர சமானன் ஸ்ரீ ராஜராஜ சோழன். இப்படிப்பட்ட ராஜராஜ சோழனையும் அவருடைய மகன் ராஜேந்திர சோழனையும் தான் இந்த ஈன பிறவிகளான கேடுகட்ட ஜென்மங்களான உஷாராணியும் அவங்க கூட இருக்கிற ஆதிக்க எண்ணம் கொண்ட தெலுங்கர்களும் இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகமும் தெலுங்கர் அப்படின்னு சொல்லி பதாகை வச்சிருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் உண்மையாகவே தெலுங்கு அரசர்களாக இருந்திருந்தால் அவங்க தெலுங்கு மொழியில தானே கல்வெட்டு வச்சிருக்கணும். அவங்களோட ஆட்சி காலகட்டத்துல தெலுங்கு மொழி தானே ஆட்சி மொழியா இருந்திருக்கணும். தண்டமிழ் நாடன் என்ற பட்டத்துக்கு பதிலா சுந்தர தெலுங்கு நாடன் என்று தானே பட்ட பெயரை போட்டு இருக்கணும். இப்ப தஞ்சை பெரிய கோவிலையே தமிழ் எழுத்துக்களோட மொத்த எண்ணிக்கையை அடிப்படையா வச்சுதான் ராஜராஜ சோழன் கட்டி இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எப்படி அவங்கள தெலுங்கு அரசர்கள் அப்படின்னு சொல்றாங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. இப்ப இந்த உஷாராணியும் அவங்க கூட இருக்கிற தெலுங்கர் முன்னேற்ற கழகமும் ஒட்டுமொத்த சோழ அரசர்களையும் தெலுங்கர்கள் என்று நம்புவது உண்மையாக இருந்தால் சில மாதங்களுக்கு முன்னாடி ஆந்திராவுல ராஜராஜ சோழனை இழிவுபடுத்தும் விதமாக அவருடைய பெயரை ராஜ ராஜ சோழன், அதாவது ராஜ ராஜ திருடன் என்று வைத்து அந்த படத்தை வெளியிட்டார்களே, அன்னைக்கு இவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? அன்னைக்கு இந்த உஷாராணியோ இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகமோ அந்த படத்தை எதிர்த்து ஏதாச்சும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்களா? குறைஞ்சபட்சம் ஒரு கண்டனத்தையோ ஒரு எதிர்ப்பையோ பதிவு செஞ்சாங்களா? இல்லையே. அன்னைக்கும் அந்த படத்தை எதிர்த்து பேசினது தமிழர்கள் நாம தான். ஏன்? நமக்கு தான் அடிச்சுக்கும். ஏன்னா ராஜராஜ சோழன் தமிழன், நம்முடைய பெரும்பாட்டனை இழிவுபடுத்தினா அது நமக்கு தான் வலிக்கும், அவங்களுக்கு என்ன? நீங்க ஆந்திராக்காரங்களை விடுங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தவர்கள் தொடர்ந்து ராஜராஜ சோழனை இழிவுபடுத்தி பேசும்போது இந்த உஷாராணியோ மற்ற ஆதிக்க எண்ணம் கொண்ட தெலுங்கர்களோ வாயை திறந்து கண்டிச்சிருக்கிறாங்களா? இந்த திராவிட இயக்கத்தவர்களை எதிர்த்து பேசி இருக்கிறாங்களா? இல்லையே. அன்னைக்கெல்லாம் வாயை மூடிக்கிட்டு இருந்துட்டு இன்னைக்கு வந்து ராஜராஜ சோழன் தெலுங்கன், ராஜேந்திர சோழன் தெலுங்கன் அப்படின்னு வெக்கமே இல்லாம பதாகை வைக்கிறாங்க. இந்த வரலாற்று திருட்டை நாம் எளிமையாக கடந்து செல்ல முடியாது. ஏன்னா தொடக்கத்திலேயே சொன்ன மாதிரி இந்த வரலாற்று திருட்டு என்பது ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் அதனுடைய உரிமைக்கும் உரிமை போராட்டங்களுக்கும் எதிரானது, பேராபத்தான ஒன்று. எப்படி சொல்றேன்னா, தமிழர்கள் நாம் இந்த தமிழ்நாட்டின் பூர்வ குடிகள் என்று சொல்வதற்கு ஒரே சாட்சியாக இருப்பது நம்முடைய வரலாறு மட்டும்தான். இன்னைக்கு அந்த வரலாற்றையும் தெலுங்கர்கள் திருடிக்கிட்டு போயிட்டாங்கன்னு வைங்க, முடிஞ்சு. நாளைக்கு நாம இந்த மண்ணின் பூர்வ குடிகள் என்று சொல்வதற்கு எந்த ஒரு சான்றும் இல்லாம போயிடும். அதுக்கப்புறம் இது தமிழ்நாடு, நாங்கள் தமிழர்கள், எனவே இந்த நாட்டை நாங்கள் தான் ஆளுவோம் அப்படின்னு எல்லாம் கேட்கவே முடியாது. ஏற்கனவே சொந்த தாய் நிலத்தில் எல்லா உரிமைகளும் இழந்து அடிமைகளா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இப்ப இந்த வரலாற்றையும் திருடிக்கிட்டு போயிட்டாங்கன்னு வைங்க, கொத்தடிமைகளா வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம். அதுக்கு தயாரா இருக்கிறீங்களா? இல்லைன்னு வைங்க, உடனடியா இதுக்கு உங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யுங்க. உறவுகள், நீங்க இந்த காணொலியை பாக்குறதோட நிறுத்திக்காதீங்க. தயவு செஞ்சு இதை மத்தவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. இந்த திருட்டு வேலையை ஆரம்பத்திலேயே ஒட்ட நறுக்கணும். சொல்றது புரியுதா? இத ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்தாமல் விட்டுவிட்டால் பின்விளைவுகள் பேராபத்தாக இருக்கும். ஒரு நிமிஷம் நான் சொல்றத கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரிய வரும். இறுதியா கொஞ்சம் கடுமையா பேசிட்டேன், என்ன இருந்தாலும் வயசுல பெரியவங்க. ஆனாலும் என்ன பண்றது, அவங்க செய்யற வேலையெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு, தமிழ் இனத்திற்கு எதிராக இருக்கு. அதனால தான் இவ்வளவு கடுமையா பேச வேண்டிய சூழலுக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன். உறவுகள் யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, இதுக்கப்புறம் அப்படி பேச மாட்டேன், சரியா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.